அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய இரவில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இரவில் செய்யக்கூடிய முத்தான மூணு திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு இரவையும் நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி தான் இந்த ஜுமாவுடைய இரவையும் நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். இந்த நாள் மகத்தானது, இந்த நாள் பரக்கத் வாய்ந்தது அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அது ஜுமாவோட தொழுகையோடு முடியாது, ஜுமாவுடைய அசரோடு நமக்கு முடியாது. அந்த நாள் முழுக்க நம்ம தூங்குற வரைக்கும் அந்த நாளினுடைய பரக்கத் நமக்கு வந்து கொண்டே தான் இருக்கும். இன்னும் அந்த நாளை பரக்கத்தாக மாத்துறதும் பரக்கத் இல்லாமல் மாத்துறதும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம நல்லமல்களை செஞ்சால் மட்டும்தான் அந்த நாளின் பரக்கத் நமக்கு கிடைக்கும், இல்லைன்னா நமக்கு கிடைக்காது. யார் நல்லமல்களை அதிகமாக செய்கிறாங்களோ அந்த பரக்கத் அவங்களுக்கு தான் கிடைக்கும். அதனால் ஒவ்வொரு ஜுமாவுடைய தினத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இன்னும் ஒவ்வொரு இரவையுமே நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம், எவ்வளவோ சோதனைகளை பார்க்குறோம், எத்தனையோ பிரச்சனை, எவ்வளவோ மனசுக்கு பிடிக்காத விஷயங்கள் எல்லாமே நடக்குது. அதை எல்லாத்தையுமே நம்ம பொறுத்துக்கிறோம் அப்படின்னா அல்லாஹுக்காக தான் நம்ம பொறுத்துக்கிறோம் இல்லையா? ஒரு ஹலாலான வாழ்க்கையை வாழ்கிறோம், ஹலாலான சம்பாத்தியத்தில் வாழ்கிறோம். இதில் ஏற்ற இறக்கங்கள் எல்லாமே இருக்கும், நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். அது எல்லாத்தையுமே ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். எல்லா நாளும் ஒரே நாள் போல் இருக்காது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கும். அதை அல்லாஹுவோட நம்ம ஆரம்பிக்கணும். அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தைகளை கொண்டு ஆரம்பிக்கணும். அதே மாதிரி அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தைகளை சொல்லி ஒவ்வொரு நாளையும் நம்ம முடிக்கணும். அதோட அல்லாவே சொல்கிறான், ஒவ்வொரு நாளுக்கான பரிசு வழங்கக்கூடிய நேரம் இரவு நேரம்தான் அப்படின்னு. அதனால் இன்னைக்கு நீங்கள் எவ்வளோதான் அமல்கள் செஞ்சிருந்தாலும் அதையெல்லாம் விட சிறப்பு பரிசை நீங்கள் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான சின்ன அமல்களை செஞ்சுட்டு தூங்குங்க. அதில் நான் இன்னைக்கு சொல்ல போகிறது அல்லாஹுவுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு திக்ரு. அது மட்டும் இல்லை, இந்த நாளில் இந்த திக்ரை ஓதலை அப்படின்னா கண்டிப்பாக நிறைவு பெறாது. எனவே சூப்பராக ஒரு பரிசு அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் வாங்கணும், நிறைய நன்மைகளையும் சம்பாதிக்கணும். நாளைக்கு விடியக்கூடிய ஒரு நாளானது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய நிறைய விஷயங்கள் நடக்கணும். இன்னும் பிரச்சனையெல்லாம் தீந்துடணும், வேலை கிடைச்சிடணும், வியாபாரம் சிறப்பாக இருந்துடணும், இன்னும் திருமணங்கள் பேச்சுவார்த்தை எல்லாம் சிறப்பாக போகணும், மனசுக்கு பிடிச்ச எல்லாம் நடக்கணும், மனசுக்கு பிடிச்சவங்களுடைய அன்பு கிடைக்கணும், குடும்பத்தோட சந்தோஷமாக குதூகலமாக இருக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணும், எந்த கடன் பிரச்சனையும் இருக்கக்கூடாது. நினைக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், கை நிறைய பணம் இருக்கணும். இப்படி எந்த தேவை இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய ஆசை இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த ஒரு மூணு திக்ரில் உங்களுக்கு அதை அல்லாஹ் நசீபாக்கி தருவான். ஏன்னா அல்லாஹ் விரும்பக்கூடிய திக்ரு. இப்போ இந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். முதல் திக்ரு அல்லாஹுக்கு பிடிச்ச வார்த்தைகளை கொண்ட சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படிங்கிற கலிமாவை நீங்கள் நூறு தடவை இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு தஸ்பீஹ் செய்துட்டு தூங்குங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு அல்லாஹ் நூறு நன்மைகளை கொடுக்குறான். ஒரு தடவை நம்ம சொன்னோம் அப்படின்னாலே நமக்கு சதக்கா செய்த நன்மையை அல்லாஹ் தர்றான். மறுமையில நமக்கு நிறைய சொத்துக்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்க போகுது. இன்னும் லாஹவுல வலா குவத் அப்படிங்கிறத நூறு தடவை தஸ்பீஹ் செஞ்சா அல்ஹம்துலில்லாஹ் உங்களை மாதிரி அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது. அனைத்து நியாமத்தையும் நீங்க அடைந்து கொள்ள முடியும். உங்களோட ஒட்டுமொத்த கவலையும் நீங்கிரும். எனவே ஒவ்வொரு இரவுலையுமே இந்த திக்ரை ஓதுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. லாஹவுல வலா குவத்த சாதாரணப்பட்ட வார்த்தையே கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு ரொம்ப ரொம்ப பொக்கிஷமா கொடுத்துருக்கிறான். இதை மட்டும் நீங்க தினமும் இரவுல நூறு தடவை தஸ்பீஹ் செஞ்சுட்டு வாங்க. உங்களோட ஒவ்வொரு பிரச்சனையும் லேசாகிறத நீங்க கண் கூட பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். உங்களோட ஒவ்வொரு ஆசையும் நிறைவேறதை நீங்க பார்க்க முடியும். எனவே இதனுடைய சிறப்பை சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால இந்த சிறந்த அல்லாஹுக்கு பிடிச்ச வார்த்தைகளை, அல்லாஹுவை புகழக்கூடிய இந்த வார்த்தைகளை, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த வார்த்தைகளை நூறு தடவை தஸ்பீஹ் செய்யுங்க. அடுத்தது, இந்த வார்த்தை இல்லாம ஜுமாவுடைய தினம் நிறைவு பெறாது. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் அப்படிங்கிற குட்டி செலவாத்து. இந்த செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு நீங்க நூறு தடவை தஸ்பீஹ் செஞ்சிருங்க. செலவாத்தும் நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் அனைத்து முசீபத்தையும் நீக்கக்கூடியது, அல்லாஹுக்கு பிரியமானது. அல்ஹம்துலில்லாஹ் நம்ம அனைத்து துவாவிற்கு தடைகளை நீக்கக்கூடியது, எந்த திரையும் இருக்காது, அல்லாஹ்விடத்துல நேரடியாக கொண்டு செல்லப்படும். எனவே இந்த குட்டி செலவாத்தை நூறு தடவை தஸ்பீஹ் செஞ்சிருங்க. அடுத்தது மூன்றாவதாக இஸ்திக்ஃபார். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி அப்படிங்கிற இந்த இஸ்திக்ஃபாரை நூறு தடவை தஸ்பீஹ் செய்யுங்க. இது முடியலை அப்படின்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையவாவது நீங்கள் நூறு தடவை தஸ்பீஹ் செய்யுங்க. ஏன்னா இந்த செலவாத்தை பொறுத்த வரைக்கும் இதில் ஹய்யுல் கய்யூம் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் இருக்குது. இதை யார் ஓதி துவாவை கேட்டாலும் அல்லாஹ் மறுக்காம கபூலாக்குவான் அப்படிங்கிற ஒரு செய்தியும் நம்மால் பார்க்க முடியுது. அது மட்டுமல்ல, இந்த ஒரு இஸ்திக்ஃபாரை இரவுல வெறும் மூணு தடவை நம்ம சொல்லிட்டு நம்ம தூங்கணும் அப்படின்னா கடலின் நுரையளவு பாவங்களை நம்ம அன்றைக்கு நம்ம செஞ்சிருந்தா கூட அல்லாஹால அப்படியே மன்னிச்சு அன்று பிறந்த பாலகனை போல அடுத்த நாள் நம்மளை புதுசாக பிறக்கிற மாதிரி பாவமில்லாத ஒரு மனுஷனா நம்மளை மாற்றுவானாம். சுபஹானல்லாஹ். இதனுடைய சிறப்பை நான் சின்ன பிள்ளையில கேட்டது, எங்களுடைய உஸ்தாத் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது, இன்று வரையும் நான் ஓதிட்டு இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் ஓதுங்க. வெறும் மூணு தடவை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் தூங்குங்க. மூணு தடவைக்கே கடலின் நுரையளவு பாவங்கள் மன்னிக்கப்படுது. சுபஹானல்லாஹ். ஒவ்வொரு நாளும் நம்ம எவ்வளோ பாவங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, அல்லாஹ் தஆலாவுக்கு மட்டுமே தெரியும். அப்படி அல்லாஹ் அறிந்த அனைத்து பாவங்களையும் நமக்கு மன்னிக்கப்படுது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எல்லோருமே இதை வாழ்நாள் முழுக்க மூணு தடவை சொல்லக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹ் தஆலா இரவுல தான் எழுத சொல்லுவானாம். யாராவது இரவுல இஸ்திக்ஃபார் சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த பாவத்தை எழுதாதீங்க அப்படின்னு சொல்லும்போது மலக்குமார்கள் காத்துட்டு இருக்கிறாங்க. இரவு வரைக்கும் நம்ம செய்த பாவத்துக்காக அவங்க எழுதாம காத்துட்டு இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த இஸ்திக்ஃபாரை மூணு தடவை சொல்லிட்டோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் பாவங்கள் இல்லாத மனுஷங்களா நம்ம வந்து கணக்கில் கொல்லப்படுவோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த மகத்தான முத்தான மூணு திக்கரை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. ஏன்னா இவ்வளவு சிறப்புகளை, இவ்வளவு ரஹ்மத்தை, இவ்வளவு பரக்கத்தை கொடுக்கக்கூடிய இந்த திக்கரை ஓதிட்டு நம்மளோட ஆசையை, நம்மளோட விருப்பத்தை கேட்கும்போது அல்லாஹாலா அதை கவனிக்காம விட்டுருவானா? ஒரு தடவை இந்த திக்கரை ஓதணும் அப்படின்னா இவ்வளவு நன்மைகள் அப்படின்னு சொல்லப்படுது, அதை கவனிக்கப்படுது, அதற்கான நன்மை நமக்கு கொடுக்கப்படுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம கேட்கக்கூடிய துவாவும் கவனிக்கப்படக்கூடியது தான். கண்டிப்பாக நிறைய மலக்குமார்கள் கவனிக்கிறாங்க, அல்லாஹும் கவனித்து கொண்டு தான் இருக்கிறான். அப்போது நமக்கு தான் அல்லாஹ்விடத்தில் கேட்டு வாங்க தெரியல. எனவே இது போல திக்ருகளை கொண்டு மகத்தான திக்ருகளை சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கேட்க மறந்துடாதீங்க. இன்றைக்கு இந்த மகத்தான முத்தான மூணு திக்கரை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. உங்களோட துவாவில் எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க, அதில் என்னையும் சேர்த்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் ஒவ்வொரு நாளும் நம்ம ஓத வேண்டிய ஔராதுகள் நிறைந்த நம்முடைய வாழ்க்கையை நல்ல நிலைமைக்கு கொண்டு போகக்கூடிய, நம்முடைய அனைத்து துவாவையும் கபூலாக்கக்கூடிய கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, எங்களுக்கு அரபி ஓத தெரியாது, தமிழில் தான் ஓதுற மாதிரி குரான் வேணும், முப்பது ஜூஸ் குரானையும் நாங்கள் ஓதி முடிக்கணும், தமிழில் குரான் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா தமிழ் குரான் ரெடியாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.